குரு பகவான். குரு பகவானாலே மக்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி வருகிறது. ஐயோ குரு பார்த்து விட்டால் குருனாலே அவங்களுக்கு சந்தோஷம் வருது. ஏன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்தாலே அதிர்ஷ்டம்தான். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னாங்க. வேற எந்த நவகிரகத்துக்கும் சொல்லலை, குருவுக்கு மட்டும்தான் சொன்னாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. கல்யாணத்துக்கு குருபலம் வந்துச்சா இல்லையா, புத்திர பாக்கியத்துக்கு குரு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. எதுக்கு எல்லா மக்களுக்கும் குருவோடைய நகர்வு, குரு குரு பகவானுடைய சஞ்சாரம் பலருக்கு யோகத்தை தருது, பலருக்கு பண வரவை தருது, பலருக்கு தங்கம் நகைகளை தருது. ஏன்னா இதுக்கெல்லாம் காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் ஒரு சிறப்பு வாய்ந்த பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். நவகிரகத்தினுடைய சிறப்புகளை பார்த்து கொண்டு நவகிரகத்தினுடைய அருளை எப்படி பெறுவது, எளிமையான முறையில் நவகிரகத்தின் அருளை எப்படி பெறுவது என்ற பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது குரு பகவானின் சிறப்புகளையும் குரு பகவானின் அருளை எப்படி பெறுவது என்கிற தெய்வீக பரிகாரத்தை எப் பரிகாரத்தின் மூலமாக அவர் அருளை எப்படி பெறுவது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் குரு பகவானாலே மக்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி வருகிறது. ஐயோ குரு பார்த்து விட்டால் குருனாலே அவங்களுக்கு சந்தோஷம் வருது. ஏன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்தாலே அதிர்ஷ்டம்தான். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னாங்க. வேற எந்த நவகிரகத்துக்கும் சொல்லலை, குருவுக்கு மட்டும்தான் சொன்னாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. கல்யாணத்துக்கு குருபலம் வந்துச்சா இல்லையா, புத்திர பாக்கியத்துக்கு குரு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. எதுக்கு பார்க்குறாங்களோ இல்லையோ, திருமணத்துக்கு முக்கியமாக குரு பலன் உண்ட உள்ளதா, எனக்கு குரு பார்வை இருக்குதா, இதுதான் எல்லோருக்கும் ஒரு கேள்வி. எல்லா மக்களுக்கும் குருவோடைய நகர்வு, குரு குரு பகவானுடைய சஞ்சாரம் பலருக்கு யோகத்தை தருது, பலருக்கு பண வரவை தருது, பலருக்கு தங்கம் நகைகளை தருது. ஏன்னா இதுக்கெல்லாம் காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவார், மகிழ்ச்சியை தருவார், அதிர்ஷ்டத்தை தருவார், வெற்றிகளை தருவார், மிக உயர்ந்த மடாதிபதிகளுடைய அருளை தருவார், மடாதிபதியே ஆக்குவார், நீதிபதிகளை ஆக்குவார், மிக உயர்ந்த பதவிகளை அமர வைப்பார், மிக உயர்ந்த கௌரவத்தை தருவார். நம்மளை பார்த்து பலரும் மரியாதை செலுத்துவார்கள். புண்ணிய நதிகள் நீராட வைப்பார், புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வைப்பார், புண்ணியமான ஆன்மாக்களை தரிசனம் பண்ண வைப்பார். இது மாதிரிலாம் செய்யக்கூடியது யாருன்னா அதுதான் குரு பகவான். குரு பகவான் அற்புதமான ஒரு கிரகம்.
அவர் நல்ல நிலையில் இருந்துட்டா நீங்கள் வாழ்க்கையில் எதுக்குமே பயப்பட வேண்டாம். ஒரு மனிதன் உயர்ந்த நிலைக்கு வருவானா, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்குமா, இல்லை அவன் விரும்பக்கூடிய தெய்வத்தின் அருளை கிடைக்குமா அப்படின்னா குரு பகவானோட நிலையை பார்த்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிடலாம். குரு பகவான் நல்லா இருந்தால் உங்களுக்கு அற்புதமான தெய்வ அருளும் கிடைக்கும், பெரியோர்களின் ஆசையும் கிடைக்கும், நல்ல பணபலம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், பெரும் பணம் சம்பாதிக்கலாம் நீங்கள். அந்த பெரும் தனம் யோகத்தை கொடுக்கின்ற குரு பகவான் நமக்கு நல்ல நிலைமையில் இருக்கணும். ஒரு உங்கள் ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்காரா, இல்லை நன்மை தர முடியாத இடத்தில் இருக்காரா, பாவ கிரகத்தோடு சேர்ந்திருக்காரா, இல்லை லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் சேர்ந்திருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதற்குண்டான பரிகாரமாகவும், இல்லை நடக்கிறது உங்களுக்கு குரு திசை என்றாலோ, குரு புத்தி என்றாலோ, குரு அந்தரமா என்றாலோ, இதுதான் உங்களுக்கான பதிவு. இந்த பதிவில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தெய்வீக பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள், வலிமையான பரிகாரங்கள், நல்லதை நடத்தி தரக்கூடிய பரிகாரங்கள், குரு பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தருகின்ற பரிகாரம் நாம் சொல்லிட்டு இருக்கிற பரிகாரம். எளிய பரிகாரம் தானே. இந்த பரிகாரம் செஞ்ச குரு பகவான் அருள் கிடைக்குமா? செஞ்சு பாருங்க. செய்ய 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 உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் எப்படி கிடைக்குது என்பதை பாருங்க. இப்போ குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு நாம் என்னென்ன செய்யலாம், எந்த பரிகாரத்தை செய்யலாம், எந்த கிழமையில செய்யலாம் என்பதை பார்ப்போம். குரு பகவானுடைய நாள் அப்படின்னா வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையினுடைய முதல் முதல் காலை சூரிய உதயத்தில் அவருடைய ஓரை தான் வரும். குரு ஓரை மிக மிக சிறந்தது. வியாழக்கிழமை குரு பகவானுடைய ஆகர்ஷணம் நிறைந்த சக்தி, எனர்ஜி நிறைந்த நாள். அதனுடைய முதல் ஓரை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அப்போ வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, வியாழக்கிழமை மதியானம் ஒன்று டு ரெண்டு, வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரத்தில் இந்த பூஜை செய்ய முடிகிறதோ அந்த நேரத்தில் பூஜை செய்யுங்க. எந்த ஒரு பூஜையும் காலையில் செய்வதே மிகவும் நல்ல நல்லதாக இருக்கும். அந்த வகையில் முடிஞ்ச அளவுக்கு காலையிலே செய்ய முயற்சி பண்ணுங்க. இந்த பூஜை செய்வதற்கு நமக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு வாழை இலை, ஒரு ஐந்து கிலோ கொண்ட கடலை, ஒரு மண் க மண் க புது கணையம், ஒரு மண் கலசம் வாங்கிக்கோங்க. தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம் இதெல்லாம் வாங்கிக்கோங்க. அதே போல் கொண்ட கடலையை சுண்டல் செஞ்சுக்கங்க நெய்வேத்தியமாக. இது போதுமானது, எளிமையான முறையில் போடு போதுமானது. பூ என்று பார்த்தால் முல்லை மலர், இல்லை அப்படின்னா சாமந்தி பூ. இதில் எது முடியுமோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் முடிஞ்சால் மஞ்சள் வஸ்திரம் நீங்கள் அணு அணிவிச்சிக்கிங்க, இல்லைன்னா கலசத்துக்கு அணிவிங்க. ஒன்று நீங்கள் மஞ்சள் வஸ்திரம் கட்டிங்க, இல்லைன்னா அந்த கலசத்துக்கு மஞ்சள் வஸ்திரம் கட்டி விடுங்க. ஒரு தளவாழ இலை பரப்பி அதன் மேல் கொண்ட கடலையை பரப்பி அதன் மேல் மண் கணையத்தை வைத்து அதற்குள் நீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சத்தூள் போட்டு அதன் மேல் மாவிலை பரப்பி அதற்கு மேல் தேங்காய் வைத்து அதற்கு மேல் சாமந்தி பூ வைங்க, இல்லை மஞ்சள் கலர் பூ எதுனா வைங்க, இல்லை முல்லை மலர் வைங்க, எது முடியுமோ செய்யுங்க. எதுவுமே கிடைக்கலையா கதம்ப பூ வாங்கி வைங்க. எது வைத்தாலும் சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினாறு தீபம், பதினாறு நல்லெண்ணெய் தீபம் மண் அகல் விளக்கில் ஏற்றணும். தனியாக ஒரு கொண்டக்கடலையை பரப்பி ஒரு தட்டில் பரப்பி அதன் மேல் வந்து பதினாறு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி அந்த தீபங்கள் கலசத்தை நோக்கியவாறு கலசத்தை பார்த்த மாதிரி நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாட ஆரம்பிக்கணும். ஒரு தேங்காய் பழம் உடச்சி வச்சு சாமி கும்பிடுங்க. அதே மாதிரி கொண்டக்கடலை சுண்டல் ரெடி பண்ணி நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் குரு பகவானுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். குரு பகவானுடைய மந்திரம் எப்படிங்க எங்கள் எளிமையான இருக்குமா அப்படின்னா, நான் ஒரு பீஜ மந்திரம் சொல்கிறேன், அது மிக மிக எளிமையானது. அல்லது உங்களுக்கு குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் அது சொல்லுங்கள், அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அஷ்டோத்திரம் சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நூற்றி எட்டு மந்திரம், ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு பூ போடுங்க. நூற்றி எட்டுக்கு நூற்றி எட்டு மந்திரம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள், அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி குரு பகவானுடைய பீஜ மந்திரம் ஓம் ஔம் குருவே நமக, ஓம் ஔம் குருவே நமக எப்படின்னு சொல்லலாம். அல்லது ஓம் ஔம் குரு பகவானே நமக, ஓம் ஔம் குரு பகவானே நமக அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லலாம். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அதை சொல்லி பூஜை பண்ணுங்க. சரி, இது எத்தனை வாரங்க நாங்கள் பண்ணணும் அப்படின்னா, குரு திசை நடப்பவர்கள் முப்பத்தி ரெண்டு வாரங்கள் பண்ணணும். சார் இவ்வளோ வாரம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரம் செஞ்சு பாருங்க. அப்படி முடிய புத்தி நடப்ப குரு புத்தி நடப்பவர்கள் பதினாறு வாரம் பண்ணுங்க. குரு அந்தரம் நடப்பவர்கள் ஏறக்குறைய ஒரு பத்து வாரம் பண்ணுங்க. இதை செஞ்சு பாருங்க, மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு திசை பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷங்கிறதுனால கண்டிப்பாக முப்பத்தி ரெண்டு வாரங்கள் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குரு பகவான் உங்களுக்கு நன்மையே செய்ய முடியாத இடத்துல இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜையை ஏற்று, நீங்கள் நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனையை ஏற்று பரிபூரணமாக குரு பகவான் அருள் புரிவார். உங்களுக்கு நன்றாக உங்களுக்கு தெரியும் அது. இந்த குரு பகவான் அருள் புரிவதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பணம் யோகம் கிடைக்கும், திடீர்னு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே மாதிரி சில நல்ல மனிதர்களை சந்தித்து அவர்கள் மூலியமாக வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்திக்க முடியும். கையில் கட்டாயம் பணம் காசு புரள ஆரம்பிக்கும். தங்க நகைகள் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். தங்க நகை அடமானத்தில் இருந்தால் தங்க நகை வாங்குகின்ற திருப்பக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது தங்க நகையை புதுசாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முகத்தில் நல்லா தேஜஸ் கொடுக்கும். உடம்பு வந்து பருமன் ஆகும். இனிப்புகளை அதிகம் சாப்பிடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சந்தோஷமான மனநிலையாக இருக்கும். எப்பொழுதுமே நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். காரில் பயணம் பண்ணுங்க எண்ணம் வரும். பெரிய பெரிய கோயில்களுக்கு போகணும் எண்ணம் வரும். புண்ணிய சேத்திரங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய ஒரு புண்ணிய இடங்களுக்கு சந்தித்து போய் அதன் மூலிமா அங்கே அருளை பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மடாதிபதிகள், குருமார்கள், சன்னியாசிகள் இவர்களுடைய அருளையெல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் பெற்றுத் தருவார். அல்லது பெரிய கடன் இருக்குது அப்படின்னா கடனிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட தூர பயணத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். செலவுகளை, சுப செலவுகளை அதிகம் செய்ய வைப்பார். அதற்குண்டான பணத்தையும் அவரே கொடுப்பார். இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறத இந்த நடக்கக்கூடிய செயல்கள் மூலியமாக நீங்கள் அற்புதமாக இந்த இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த குரு பகவானுடைய பூஜை என்பது தொடர்ந்து செய்யுங்க. அற்புதமான ஒரு உங்கள் வாழ்க்கையை மாற்றித்தரக்கூடிய நவகிரகத்தினுடைய அந்த குரு பகவானுடைய பூஜை நீங்கள் சிறப்பாக செய்து நலங்கள் பரிபூர்ணமாக நீங்கள் பெற வேண்டும், பெற்று நீங்கள் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.